இந்த வீடியோல நாம ரேஷன் அட்டை சம்பந்தமான ரெண்டு முக்கியமான அப்டேட்ஸ் பற்றி சூப்பரான தகவலை பார்க்க போறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவலை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. முதல்ல என்ன அப்டேட் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசு சார்பிலிருந்து ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் 3000 வழங்கப்படும் என்பதுதான். இந்த 3000 ரூபாய் தொகை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அதே மாதிரி இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமிலும் வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் வழங்கப்படும். இதுக்காக அரசு கிட்டத்தட்ட ரூபாய் 6900 கோடி வரை செலவு பண்ண போறாங்க. இப்போ இந்த 3000 ரூபாய் யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம். ரேஷன் அட்டைகள் மொத்தம் 5 வகை இருக்கு. அதுல முதல்ல அரிசி குடும்ப அட்டைதாரர்கள். உங்க ரேஷன் கார்டுல PH அப்படின்னு போட்டிருந்தா நிச்சயமாக உங்களுக்கு இந்த 3000 ரூபாய் கிடைக்கும். அடுத்தது முன்னுரிமை குடும்ப அட்டை அந்தியோதயா அன்ன யோஜனா, அதாவது உங்க கார்டுல PHAA அப்படின்னு இருந்தாலும் அது அரிசி குடும்ப அட்டையா தான் இருக்கிறதால உங்களுக்கும் 3000 ரூபாய் கிடைக்கும். மூணாவது முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை. இதுல நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த கார்டுல NPH அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இந்த NPH கார்டுலயும் அனைத்து பொருட்களும் கிடைக்கும். அதனால இந்த கார்டு வைத்திருக்கிறவர்களுக்கும் 3000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும். சுருக்கமா சொன்னா PH, PHAA, NPH இந்த 3 வகையான அரிசி குடும்ப அட்டைகளுக்கு 3000 ரூபாய் கண்டிப்பா கிடைக்கும். யாருக்கு கிடையாது அப்படின்னா EPS அப்படின்னு சொல்லப்படுற சர்க்கரை அட்டை வைத்திருக்கிறவர்களுக்கு இந்த தொகை கிடையாது. அதே மாதிரி பொருட்கள் இல்லா அட்டை வைத்திருப்பவர்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படாது. வச்சிருப்பாங்க. சோ அவங்களுடைய கார்டுல நோ கமாடிட்டி அப்படின்னு போட்டிருக்கும். அந்த மாதிரி கார்டு வைத்திருக்கிறவர்களுக்கும் இந்த மரபாய் பணம் கிடைக்காது. இப்போ யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கு கிடையாது அப்படின்னு உங்களுக்கு கிளியரா புரிஞ்சிருக்கும். அடுத்ததாக இந்த 3000 ரூபாய் பணம் எங்க தருவாங்க, நம்ம அக்கவுண்ட்ல போடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அக்கவுண்ட்ல போட மாட்டாங்க. நீங்க எந்த ரேஷன் கடையில பொருள் வாங்குறீங்களோ அதே ரேஷன் கடையில தான் இந்த பணம் உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுக்காக அவங்க ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. இந்த டோக்கன் டிஸ்ட்ரிபியூஷன் இன்னையில இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரு 2 நாள் வெயிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு டோக்கன் வருதா அப்படின்னு. அந்த டோக்கன்ல நீங்க எந்த தேதியில வரணும், எப்ப வந்து பணம் வாங்கிக்கணும் அப்படின்னு தெளிவா போட்டிருக்கோம். அந்த தேதியில ரேஷன் கடைக்கு போயிட்டு நீங்க பணம் வாங்கிக்கலாம். சப்போஸ் உங்களால அந்த டோக்கன் வாங்க முடியல அப்படின்னா நீங்க நேரடியா ரேஷன் கடைக்கே போய் கேளுங்க. உங்களுடைய ரேஷன் கார்டை காமிச்சாலே போதும். இப்போ ரெண்டாவது அப்டேட் பார்க்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இந்த பணம் கிடைக்கல, இல்ல நீங்க பொருள் வாங்குற ரேஷன் கடையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, இல்ல பொருட்கள் சரியா தரமாட்டேங்கிறாங்க, அல்லது பொருட்களின் தரம் குறைவா இருக்கு, அதே மாதிரி நீங்க ரேஷன் கார்டுல ஏதாவது ஒரு திருத்தம் அப்ளை பண்ணி அது இன்னும் கிளியர் ஆகல அப்படின்னா நீங்க ஆன்லைன் மூலமா கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணலாம். அந்த கம்ப்ளைண்ட் எப்படி ரேஸ் பண்றதுன்னு இப்ப பாப்போம். முதல்ல tnpds.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டை ஓபன் பண்ணுங்க. ஹோம் பேஜ்ல புகாரை பதிவு செய்ய இங்கே கிளிக் செய்யவும் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க.
அடுத்ததா சில பேசிக் டீடைல்ஸ் கேட்பாங்க. அதுல பெயர் அப்படின்னு இருக்கிற இடத்துல ரேஷன் கார்டுல குடும்ப தலைவர் யாரோ அவங்களுடைய பெயரை அப்படியே டைப் பண்ணணும். அடுத்ததா ரேஷன் கார்டுல லிங்க் ஆயிருக்கிற மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. அப்புறம் இமெயில் ஐடி கேட்டா உங்களுக்கு இருக்கிற எந்த இமெயில் ஐடியையும் கொடுக்கலாம். இந்த டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு வகைப்பாடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதுல அவங்க கொடுத்திருக்கிற பேசிக் ரீசன்ஸ்ல இருந்து உங்களுக்கு பொருந்துற காரணத்தை செலக்ட் பண்ணலாம். இதுக்கு பிறகு தொடர்ந்து என்ன பண்ணணும் அப்படிங்கறத அடுத்த ஸ்டெப்ஸ்ல ஈஸியா கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அங்க அவங்க சில காரணங்களை கொடுத்திருப்பாங்க. உதாரணத்துக்கு, நியாய விலை கடை குறிப்பிட்ட நேரத்தில் செயல்படவில்லை, நியாய விலை கடை பணியாளர் கூடுதல் தொகை வசூலிக்கிறார், முழு உரிமை அளவு கிடைக்கப் பெறவில்லை, அல்லது மற்றவை இதர இனங்கள் அப்படின்னு இருக்கும். இவங்க கொடுத்திருக்கிற காரணங்கள்ல எதுவுமே உங்களுக்கு சூட் ஆகல அப்படின்னா மற்றவை இதர இனங்கள் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்க செலக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்க ஆன்லைன் மூலமா ரேஷன் கார்டுல ஏதாவது ஒரு கரெக்ஷன் அப்ளை பண்ணி அது இன்னும் அப்டேட் ஆகாம இருக்கு, அல்லது டிஎஸ்ஓ ஆபீசர் அந்த கரெக்ஷனை இன்னும் அப்ரூவ் பண்ணல அப்படின்னா மின்னணு குடும்ப அட்டை விவரங்கள் புதுப்பிக்கப்படவில்லை அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணுங்க. கரெக்ஷன் சம்பந்தமான பிரச்சனைக்கு இதுதான் சரியான ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்ட பிறகு பிரச்சனை விவரம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய பிரச்சனையை அதிகபட்சம் 5000 எழுத்துக்கள் வரை டைப் பண்ணலாம். தமிழ்லயே டைப் பண்ணலாம். நீங்க எந்த மாதிரியான கரெக்ஷன் அப்ளை பண்ணீங்க, அதற்கான ரெஃபரன்ஸ் நம்பர் என்ன அப்படிங்கிற எல்லா விவரங்களையும் கிளியரா எழுதுங்க. எல்லாம் என்டர் பண்ணிட்ட பிறகு பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷனை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. நீங்க பதிவு செய் அப்படின்னு கிளிக் பண்ண உடனே உங்களுடைய கம்ப்ளைண்ட் சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிடும். அப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் நீங்க எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதே நம்பருக்கு SMS மூலமாவும் சென்ட் பண்ணுவாங்க. இந்த நம்பரை வைத்து நீங்க கம்ப்ளைண்ட் ஸ்டேட்டஸை எப்ப வேண்டுமானாலும் செக் பண்ணலாம். அதே பேஜ்லயே இரண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று புகார் பதிவு செய்ய அப்படின்னு, இது கம்ப்ளைண்ட் சப்மிட் பண்றதுக்கானது. ரெண்டாவது புகார் நிலவரம் அப்படின்னு இருக்கும். இதுல போயிட்டு உங்களுக்கு வந்த அந்த கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை என்டர் பண்ணி புகார் நிலவரம் பெற அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணினா தற்போது உங்களுடைய கம்ப்ளைண்ட் எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படிங்கறத அங்கேயே டிஸ்ப்ளே பண்ணிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோவோட சீக்கிரம் திரும்ப சந்திப்போம். Until then, good bye. Jai Hind.